வேலூர் மாவட்டத்தில் கூலி தொழிலாளியின் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் கணவன் மனைவி ஆகியோர் இறந்துள்ளனர். வேலூர் மாவட்டம் ஆம்பூர் நகரில் உள்ள கம்பிக்கொல்லை பகுதியைச் சேர்ந்தவர்கள் பொன்னுசாமி சின்னக்கண்ணு தம்பதி. குடிசை வீட்டில் வசித்து இவர்கள் வழக்கம் போல் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் தொடர்ந்து பெய்த மழையினால் ஈரமான சுவர் இடிந்து விழுந்துள்ளது. இதில் சிக்கிக்கொண்ட கணவன் மனைவி இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் இருவரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆம்பூர் போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தீபாவளி நாளன்று கணவன் மனைவி ஆகிய இருவரும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆம்பூர் கம்பிக்கொல்லி பகுதியில் இந்த வீடு வந்து ஒரு வாரம் மழை பெஞ்சு இருந்து சொல்ல, இதில் வந்து ரெண்டு பேர் வயசானவங்க வசித்து வந்தாங்க. அவங்க திடீர்னு சொல்லிட்டு நைட்டு இது விடிய காலம் ஈரம் பஞ்சு ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. ஓடி போய் பார்த்தா வீடு இடிஞ்சு விழுந்து ரெண்டு பேர் மரணம் இறந்துட்டாங்க. அது நாங்கள் ஊர் பொதுமக்கள்லாம் எல்லாம் சேர்ந்து அதை அப்புறப்படுத்தி போலீஸ் தகவல் கொடுத்து வந்து ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சிட்டோம் சார்.